இது வரைக்கும் இந்த விஷயத்தில் நான் பேசலை ஒரு ஒருத்தர் மட்டும் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தார் இன்றைக்கி நீதிமன்றத்தில் வந்து பத்திரிகையாளர்கள் கேட்குறதுனால என் தரப்பு விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடி இது நான் தனிப்பட்ட முறையில் முன்னெடுத்துட்டு வந்துட்டுருக்க வழக்கு இதுக்கும் என்னோடய அஃபிஷியல் டிஸ்சார்ஜ் ஆஃப் டியூட்டிஸ்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை இது நான் வந்து உயரதிகாரிகளுக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கட்சி நடத்துகிறவர் மேலே நான் வழக்கு தொடுக்கிறேன் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோ கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்கிறேன் ஹியரிங்க் வருதுன்னு எழுத்துப்பூர்வமாக தெரிவுபடுத்திட்டு வந்திருக்கேன் என்னுடைய ஆஃபீஷியல் பொசிஷனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை இந்த விஷயம் திரு சீமான் அவர்களுக்கும் எனக்கும் நாம் தமிழர் கட்சிகள் கட்சிக்கும் எனக்கும் உள்ள பிரச்சனைகள் சம்மந்தமாக எப்போ ஆரம்பிச்சிது அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் திருவள்ளூர் எஸ்பியாக இருந்தேன் சென்னை பெங்களூர் ஹைவேஸில் உங்களுக்கு தெரியும் ஃபாக்ஸ்கான் கம்பெனியில் ஒரு பிரச்சனை நிறைய பெண் பிள்ளைகள் ஏறத்தாழ ஒரு ஒன்பதாயிரம் பெண் பிள்ளைகள் அந்த சென்னை பெங்களூர் ஹைவேல உட்காந்துட்டாங்க நிறைய செய்திகள் அந்த நேரம் கவர் பண்ணிங்க திருவள்ளூர் எஸ்பியா நான் செங்கல்பட்டு எஸ்பி காஞ்சிபுரம் எஸ்பி மூணு பேரும் ஸ்பாட்டில் இருந்தோம் அந்த ஹைவேஸை எது எதனால் அந்த ஹைவேஸை போய் அந்த பெண் பிள்ளைகள் உட்காந்து அந்த ஸ்தம்பிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா சாட்டை துறைமுருகன் என்பவர் ஒன்பது பெண்கள் இறந்துட்டாங்க கணக்கிலே கொண்டு வராமல் அவங்க பாடியை கோவிடுன்னு சொல்லி டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு யூடியூப்பில் முற்றிலும் பொய்யான ஒரு தகவலை போட்டு அதை நம்பி அந்த பெண் பிள்ளைகள் வந்து ரோட்டில் உட்காந்து பெரிய லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் க்ரியேட் ஆகிடுச்சு சென்னை பெங்களூர் ஹைவே இந்த இஷ்யூ சம்மந்தமாக பெறப்பட்ட புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்தோம் சாட்டை துரைமுருகன் அவர்கள் மேலே குண்டாஸ் டிடென்ஷன் பண்ணியிருந்தோம் திருவள்ளூர்லேருந்து அப்புறம் நான் மது விளக்குக்கு பனிமாறுதலில் சென்று விட்டேன் அதுக்கப்புறம் திருச்சியில் பணியில் இருக்கும் பொழுது இன்னொரு வழக்கு இன்னொரு புகார் வருது சாட்டை துரைமுருகன் மேலேயே அவர் திருச்சி சோமரசம்பேட்டையில் வாழ்கிறாரு அந்த புகாரில் அவரை கைது பண்ணுறோம் அதிலிருந்து ஒரு சில நாட்கள் கழித்து பதினொன்று ஏழு இருபத்தி நாலு அன்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஒரு பத்திரிகை செய்தி நடத்துகிறாரு அந்த சந்திப்பில் என்னை பற்றி மிகவும் தரக்குறைவாக அவசியமே இல்லாமல் முகாந்திரமே இல்லாமல் தாக்கி பேசியிருந்தார் சாதி ரீதியாக செயல்படுறேன் பிறப்பு வெறுப்பு அப்படின்னு சொல்லியிருந்தார் இது மிகவும் கண்டிக்கத்தக்க போக்கு நான் என்னுடைய அஃபிஷியல் டியூட்டியை திருவள்ளூரில் செஞ்சேன் அஃபிஷியல் டியூட்டியை திருச்சியில் செய்கிறேன் ஒரு ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் அவங்க எல்லா கட்சிகளில் யார் தவறு பண்ணாலும் நடவடிக்கை எடுக்கிறோம் இவர் இதன் மூலமாக என்னைய மிரட்டி பார்க்கலான்னு நினச்சார் இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயந்தாலும் நான் இல்லை இந்த சந்திப்பில் அவர் பொதுவாக காவல்துறைக்கு என்ன சொல்ல விரும்புகிறார் அப்படின்னா ஏன் கட்சிக்காரரை ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த அதிகாரியை நான் தாக்குவேன் அப்படின்னு சொல்ல நினைச்சார் எனக்குள்ளேற ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இப்படி ஒரு டிபார்ட்மெண்ட்டில் செஞ்ச நடவடிக்கைக்காக முற்றிலும் பொய்யான குற்றச்சாட்டை வைக்கிறாரே அப்படின்னு என்னுடைய ஒரு மிகப்பெரிய பலம் வந்து என்னுடைய மனைவி அவங்களும் காவல் கண்காணிப்பாளர் புதுக்கோட்டை காவல் கண்காணிப்பாளர் அவங்கக்கிட்ட நான் கேட்டேன் இந்த மாதிரி நம்மளே இப்படி மிரட்டுறாரு ஒரு ஆய்வாளரோ நமக்கு கீழே வேலை செய்கிற ஒரு சார்பு ஆய்வாளரோ ஒரு காவலரோ எப்படி எதிர்கொள்ள முடியும் இந்த மாதிரி இப்படி இந்த மிரட்டல் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எவ்வளவோ அரசியல் கட்சிகள் இருக்கு யாருமே இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க தனிப்பட்ட முறையில் ஒரு அதிகாரியை தாக்குறது அவர் குடும்பத்தை தாக்குறது இது திரு சீமான் மட்டும்தான் பண்றாரு அவர் கட்சிக்காரங்க மட்டும்தான் பண்றாங்க அந்த சந்திப்புக்கு அப்புறமும் தொடர்ச்சியா ஒரு மூணு நாள் பத்திரிக்கை சந்திப்பில் நேர்காணலில் இதே மாதிரி அவதூறாக அவர் சொல்ல வர லாஜிக்கு என்ன சொல்கிறாரு என் வீட்டு பெண்களை தாக்கினாங்க எங்கள் அம்மாவை பேசுனார் பேசினவங்க மேலே அவர் நடவடிக்கை எடுக்கணும் நீங்களும் கடந்து போகணுன்றாரு அவர் அவர் சுயமரியாதையை விட்டுட்டு செயல்படுறாருன்னா நான் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை என் வீட்டில் இருக்கிறவங்கள என் குழந்தைகளை எங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களை அவதூறாக பேசுனா நான் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் எடுத்திருக்கிறேன் நீங்கள் ஏற்கனவே கேட்ட மாதிரி தில்லைநகரில் வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறாங்களே சிறப்பான நடவடிக்கை காவல் ஆணையர் அவர்களின் உத்தரவின் பேரில் சிறப்பான நடவடிக்கை மாநகரத்தில் எடுத்திருக்காங்க இது செப்பரேட் இது கிரிமினல் டெஃபமேஷன் அடுத்து சிவில் டெஃபமேஷன் மூவ் பண்ண போகிறேன் எல்லா விதமான நடவடிக்கையும் எடுக்க போகிறேன் தேவைப்பட்டால் வாழ்க்கை முழுக்க ஓய்வு பெற்ற பிறகு கூட நான் இந்த வழக்கை முன்னெடுத்துகிட்டு போவேன் எதனாலன்னு நான் சொல்கிறேன் நான் இந்த சர்வீஸ்க்கு வந்தது மிகவும் ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வந்தேன் என்னுடைய தகப்பன் வழி அப்பா வந்து தபால்காரர் என்னுடைய தாய் வழி அப்பா வந்து விதை வியாபாரம் செய்தவர் என்னோடய ரெண்டு தாத்தாவும் தகப்பன் வழி தாத்தா வாழ்ந்தது ராமநாதபுரம் தாய் வழி தாத்தா வாழ்ந்தது இங்கே திருச்சிராப்பள்ளி எங்கள் அப்பா இங்கே பொருளாதார பேராசிரியராக வேலை பார்த்தார் அதனால் நான் படித்தது வளர்ந்தது எல்லாம் திருச்சி சொந்த ஊர் ராமநாதபுரம் குலதெய்வம் உறப்பொளி அங்காள பரமேஸ்வரி அப்ப பார்த்து இவர் தமிழனா இவர் தாய் இவர் தாய்மொழி தமிழா அப்படின்னு கேட்குறாரு யாருடைய தாய்மொழி என்ன யார் எந்த ஊர்லேருந்து வந்தாங்கன்னு கேட்குறதுக்கு இவருக்கு என்ன உரிமை இருக்குது சட்டையை கலட்டி வச்சுட்டு வாங்குறாரு இந்த சட்டைக்காக நான் தவம் கடந்திருக்கேன் எத்தனையோ ஆண்டுகள் படிச்சுருக்கேன் உயிரை விட்டு படிச்சிருக்கேன் முப்பத்தி ஆறு மணி நேரம் கூட படிக்கிற சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கு குரூப்பாக உட்காந்து படிப்போம் யூபிஎஸ்சி பல அதிகாரிகள் இருக்காங்க செயினாக படிப்போம் ஒரு ரூமில் உட்காந்து தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டே இருப்போம் லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் அவ்வளோ கஷ்டப்பட்டு தவம் கடந்து வாங்கின பதவி சாதாரணமாக சட்டையை கழட்டி வச்சுட்டு வாங்க அப்படிங்கிறார் இல்லை இந்த சட்டையை போட்டுக்கிட்டே நீதிமன்றத்தை நாடி கண்டிப்பாக அவர் பேசின பேச்சுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுன்றதில் உறுதியாக இருக்கேன் இந்த பல பழைய காலத்தில் ஒரு படம் வந்திருக்கும் நான் சின்ன பையனாக இருக்கும் போது பார்த்துருக்கேன் வீட்டில் எலி வெளியில் புளி அப்படின்னு இவருக்கு எப்படி சொல்லலான்னா மைக்கு முன்னாடி புளி மற்ற இடத்துலலாம் எலி என்ன காரணத்தினால சொல்கிறேன்னா ஒரு தொழிலதிபர் மூலமாக இந்த பிரச்சனைக்கு நடுவில் வார்த்தை அனுப்பி விட்றாரு நான் தனிப்பட்ட காரில் டின்ட்டு போட்ட கிளாஸ் போட்ட காரில் நான் வரேன் நான் மன்னிப்பு கேட்குறேன் நான் அதை ஒத்துக்கலை எனக்கு உடன்பாடு இல்லை நான் சொல்லிட்டேன் வேண்டாம் பொதுவெளியில் இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வச்சுருக்குறீங்க சாதி ரீதியாக செயல்படுறாரு பிறப்பு வெறுப்பு என்னுடைய வீட்டில் இருக்கிற பெண்களெல்லாம் ஃபோட்டோகிராஃபெல்லாம் மார்ஃப் பண்ணியிருக்கிறார் என் குழந்தைங்களுக்கு கொலை மிரட்டல் விட்டுருக்கிறாங்க அவங்க கட்சிக்காரங்க அப்போ பொது வெளியில் வந்து சொல்ல சொல்லுங்கள் மன்னிப்பு கூட கேட்க வேண்டாம் ஏன்னா அவர் கட்சிக்காரங்க இல்லைன்னு சொல்கிறார் சரி ஒரு அரசியல் கட்சி தலைவர் முதிர்ச்சி உள்ள அரசியல் கட்சி தலைவர் ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அந்த பெண்ணுடைய ஃபோட்டோவை மார்பிங் பண்ணியிருக்காங்க இன்றைக்கும் நீங்கள் போய் இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ இருக்குது என் குழந்தைங்களை ஆபசமா சித்தரிச்ச ஃபோட்டோ இருக்குது மூணு பசங்களை இன்றைக்கும் நீங்கள் அதனால தான் நெக்ஸ்ட் தளத்தில் இருந்து வெளியில் வந்தேன் ஒரு கட்சி தலைவர் அந்த முதிர்ச்சியோடு கண்டிக்க வேண்டியது தானே எந்த பொண்ணை பற்றி பேசினாலும் எந்த பெண்ணை பற்றி அவதூறு பரப்புனாலும் தப்புன்னு சொல்ல வேண்டியது தானே எங்களை பற்றி எழுதுனாங்க உங்களை பற்றி எழுதுனா பொறுத்து போங்க இது என்ன மாதிரி ஒரு மனநிலை உள்ள ஒரு ஆளுவர் ஒரு காவல் கண்காணிப்பாளர் இத்தனை லட்சம் பேர் மக்கள் உள்ள ஒரு மாவட்டத்துக்கான காவல் கண்காணிப்பாளர் அவங்களோட போட்டோவை இன்னமும் டெலிட் பண்ணல சரி என் கட்சிக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாரு கைது செய்யப்பட்ட நபர்கள் அவருடைய அலுவலகத்தின் தலைமை இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க பெயில் போட்டது யாரு அவங்க கட்சியை சேர்ந்த வக்கீல்கள் தான் பெயில் போட்டாங்க சாட்டை அப்படின்னு ஒரு சேனல் நடத்துறாரு சாட்டை துறைமுருகன் இவங்க எல்லாத்தையும் நேர்காணல் நடத்துறாரு எனக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்றார் அவங்க வாழ்கிறதே அவருடைய கட்சி அலுவலகத்தில் தான் எப்படி சம்மந்தம் இல்லாமல் இருக்கும் வெளிநாட்டில் வாழ்கிற அவர் சொல்கிற ஃபேக் ஐடி அதை கூட அவரால் ஒழுங்காக சொல்ல முடியல ஃபேக் ஐடிஸ் கிரியேட் பண்ணி யாருடைய தூண்டுதலில் இந்த ஃபேக் ஐடி ஒரு வெளிநாட்டில் வாழ்கிற ஒரு மனிதர் சம்மந்தம் இல்லாமல் திருச்சிராப்பள்ளியில் கனடால இருக்கிற ஒரு மனிதர் சிங்கப்பூரில் இருக்கிற ஒரு மனிதர் அவருக்கும் திருச்சிராப்பள்ளி எஸ்பி வருண்குமாருக்கும் என்ன பிரச்சனை யாரோ தூண்டுதலில் அங்கேருந்து எழுதுறாங்க அது பின்னாடி யார் இருக்கா யாருக்கு என் மேலே அந்த கோவம் யாருக்கு என் மேலே அந்த மோட்டிவ் அதனால தான் நான் இவரை பகிரங்கமாக குற்றச்சாட்டு சொல்கிறேன் இவருடைய தூண்டுதலின் பேரில் தான் நடக்கணும் அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி திருச்சி மாநகர காவல்துறையிடம் கொடுத்துருக்குறோம் இதன் மூலமாக என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா மைக்க பிடிச்சா எதை வேணாலும் பேசக்கூடாது ஒரு நாகரிகம் இருக்கணும் ஒரு ஒரு பெண் அதிகாரி ஒரு பெண்ணை பற்றியே இப்படி அவதூறு பரப்பலான் இவங்க கட்சிக்காரங்க மேலே மட்டும் பெண்கள் அவதூறாக பேசின மாதிரி எத்தனை வழக்குகள் தமிழ்நாட்டில் பதிவாயிருக்குன்னு கணக்கெடுத்து பாருங்க ஸோ இவங்க இதையே ஒரு வேலையா வச்சிட்டு இருக்காங்க எவ்வளவோ கட்சிகள் இருக்கு நான் ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரா திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரா இப்போ திருச்சியில் பல பதவிகள் இருந்திருக்கேன் பல கட்சி தலைவர்களோட பேசியிருக்கேன் முக்கியமான பந்தோபஸ்துக்கு எல்லாத்துக்கும் போயிருக்கேன் திருவண்ணாமலை ராமநாதபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி எவ்வளவோ கட்சி நபர்கள் நபர்கள்கிட்ட பேசியிருக்கேன் என்னுடைய தன்மையை பத்தி விசாரிச்சு பாருங்க இவர்கிட்ட மட்டும் எனக்கு என்ன பிரச்சனை தனிப்பட்ட பகையா ஒன்றுமே கிடையாது இவரும் இவர் கட்சி ஆட்களும் பண்ணது தப்பு யாரோ ஒருத்தர் போட்டுட்டாங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு கட்சி தலைவர் கண்டனம் தெரிவிச்சிருக்கணும் பெண்களுக்கு அகேன்ஸ்ட் அப்படி பதிவிட்டது தப்பு அவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும் நான் எடுத்த நடவடிக்கைக்கு என் மனைவியும் என் பிள்ளைகளும் என்ன செய்தார்கள் என் பெற்றோர்கள் என்ன செய்தார்கள் அவங்களுக்கு தாய் தாய்மொழி தமிழா அவங்க எந்த ஊர்லேருந்து வந்தாங்க சட்டையை கழட்டி வச்சுட்டு வர சொல்லுங்கள் ஓய்வு பெற்ற பிறகு பார்த்துக்கிறேங்கிறார் என்ன பண்ணிவிடுவார் ஓய்வு பெற்ற பிறகு முப்பது வருஷத்தில் ரிட்டையர் ஆயிடுவீங்கல்ல இது பகிரங்கமாக பத்திரிகை முன்னாடி அவர் கேட்குறார் மிரட்டுறாரு தானே அதனால தான் நீதிமன்றத்தில் அனைத்தையும் பதிவு செய்துள்ளேன் இன்னும் கூடுதலாக நிறைய அவதூறு பரப்பியிருக்கிறாரு சாதி ரீதியாக எனக்கு எங்கேயுமே இந்த பேர் இருந்ததில்லை நான் பல மாவட்டங்களில் பல பொறுப்புகளில் இருந்திருக்கிறேன் சாதி ரீதியாக குறிப்பிட்ட சாதியின் பெயரை சொல்லி நான் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறேன் எனக்கு கீழே ஒரு ஆயிரத்தி எழுநூறு காவலர்கள் இருக்காங்க இதுக்கு முன்னாடி இத்தனை பதவிகள் இருந்திருக்கேன் எங்கேயுமே இப்படி ஒரு பொய் அவதூறு பரப்பப்படவில்லை யாருனாலையும் பல கட்சி தலைவர்கள் இந்த பிரச்சனை நடக்கும் பொழுது என்னை தொடர்பு கொண்டாங்க இப்படிப்பட்ட ஆளே இல்லை நீங்க அப்படின்னு பல கட்சியிலேருந்து சொல்லியிருக்காங்க இவருக்கு மட்டும் என்ன பிரச்சனை அப்படின்னா இவர் ஆட்கள் மேலே நடவடிக்கை எடுத்த ஒரே காரணத்திற்காக கால் என்னை பழி வாங்கணும்னு இந்த மாதிரி பண்றாரு நான் இதை விட போவதே இல்லை சட்ட ரீதியாக சந்திப்பேன் இவர் தனிப்பட்ட முறையில் கொடுக்குற மன்னிப்பை நான் ஏற்றுக்கலை பொதுவெளியில் மன்னிப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருந்தா நீத்துல அதை தெரிவிக்கட்டும் வழக்கு நிலுவையில் இருக்கு இல்ல அது வியூகத்துல சொல்ல முடியாதுல்ல நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குல்ல இருக்கு அது திருச்சி மாநகர காவல்துறையை தான் கேட்கணும் நம்ம எதுவும் வழக்கு பதிவு செய்யணும் நான் முதல் தர கொடுக்கும் போது முப்பத்தி ஆறு ஐடி மேல கொடுத்தேன் அடுத்தது பதினெட்டு ஐடி மேல கொடுத்தேன் மூணு எஃப்ஐஆர் பதிவு செஞ்சாங்க பட்டு நான் கம் புகார் கொடுத்ததோடு விட்டுட்டேன் அது மாநகர காவல் ஆணையாளர் அவர்கள் மிகவும் சரிவர நடவடிக்கை எடுக்கிறதுனால அவங்க பார்த்துக்கிட்டோன்னு புகார் கொடுத்ததோடு நான் ஒதுங்கிட்டேன் அதில் என் வேலையை பார்த்துட்ருக்கேன் நான் இன்று உங்கள் எல்லாருக்கும் தெரியும் எங்களுக்கு டிஐஜி ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்க குடும்பமாக கொண்டாட வேண்டிய நாளில் அவசியமே இல்லாமல் நீதிமன்றத்தில் வந்து நின்று இந்த வழக்கத்தை தொடுத்து நடத்தணும்னு அவசியம் இல்லை ஆனால் இந்த அவதூறு பரப்புற கலாச்சாரத்துக்கு முற்றுக்கட்ட வைக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக நீதிமன்றத்தை நாடி உள்ளேன் உறுதியாக இறுதி வரை இதை எடுத்து செல்லணும் அடுத்தபடியா சொல்றேன்